Back to my channel. So நம்ம பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் இந்த office assistant, Masalchi, night watchman இந்த மாதிரி பல்வேறு பணியிடங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. ஸோ இதனுடைய அடுத்த கட்டமாக டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லி இன்டிமேஷன் அப்படின்றத வந்து கொடுத்துருந்தாங்க. சனிக்கிழமையோடு அது வந்து நிறைவடைஞ்சது. ஸோ நமக்கு வந்து அடுத்த கட்டமாக இப்போ ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஷார்ட் லிஸ்ட் வந்து அப்படின்றது கூடிய விரைவில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதற்கு முன்னதாக இந்த நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக twenty eight four two thousand twenty four இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. ஸோ கரெக்டாக நம்ம இப்போ பார்க்குற டைம் ஒன் இயர் கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வெளியாகி ஒன் இயர் அப்படின்ற ஒரு கால்குலேஷனில் இருக்குது. இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலங்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பணிகள் அப்படின்றது துரிதமாக நடைபெற்றது. ஆனால் நம்ம இந்த வருஷத்தில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பல்வேறு விதமான நோட்டிஃபிகேஷன், அதனுடைய ஷார்ட் லிஸ்ட்டு, அதனுடைய பணிகள் அப்படின்றது நடந்தது அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளும் வந்து ரெகுலராக வீடியோஸும் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த ஆட்சியர் பொறுத்தளவுக்கு நமக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய முடிவுகள் வெளியானது. அதற்கு பிறகு வந்து மறுபடியும் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. சனிக்கிழமையோட அந்த பணி நிறைவடைந்தது. ஸோ அடுத்த கட்டமாக நமக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன். ஸோ இதில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அடுத்த கட்டமாக ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் அப்படின்றத வந்து நடத்துகிறாங்க. ஸோ அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் எத்தனை மதிப்பெண்களுக்கு நடக்குது, மினிமம் குவாலிஃபையிங் மார்க் எவ்வளவு, ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஷார்ட் லிஸ்ட் வந்து நமக்கு கம்மிங் மே மந்தில் ஃபஸ்ட் வீக்கில் மிடில்குள்ளார வந்து வந்துடும் அப்படின்றத வந்து ஷூராக நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த தடவை வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றது பண்ணும்போது குறிப்பிட்ட டாக்குமெண்ட்ஸும் வந்து கேட்டாங்க. ஸோ கிராஸ் வெரிஃபிகேஷனுக்காக அதை மட்டும் கேட்டிருந்தாங்க. மிச்ச விவரங்கள் எதுவும் அவங்க பெரிதாக வந்து கேட்கல. ஸோ ப்ரியாரிட்டி, பிஎஸ்டிஎம், அப்புறம் வந்து டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட், இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் தான் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் ஈஸியாக அதை வந்து சார்ட் அவுட் பண்ணிடலாம். கூடிய விரைவில் நம்ம வந்து அதுக்கான அடுத்த கட்ட அப்டேட்ஸ் அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் ப்ராக்டிகல் டெஸ்ட் பற்றி வந்து பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடியே போட்டிருந்தோம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம். அப்புறம் tenth level post results release ஆகும்போது இந்த ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் நிறையா பேர் இந்த ப்ராக்டிகல் டெஸ்ட் பற்றி சொல்லுங்கள் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனுடைய இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா தேர்வினுடைய தன்மை பார்த்திங்கன்னா written examination, practical examination, interview அப்படின்னு சொல்லிட்டு மூணு ரவுண்ட் இருக்குது. ஸோ இதில் நூறு மதிப்பெண்களுக்கு எழுத்து தேர்வு அப்படின்றத நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. செகண்ட் ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன். ஸோ இந்த ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் பல்வேறு விதமான டாஸ்கோட நமக்கு வந்து இருக்கும். இந்த டாஸ்க் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மினிமம் டைம் வேல்யூ கொடுத்து அதற்குள்ளதாக அதை நீங்கள் செய்து முடிக்கணும் அப்படின்றதான் அந்த செய்முறை தேர்வினுடைய மெயின் தீம். ஸோ இந்த செய்முறை தேர்வு பொறுத்தளவுக்கு மூணு ரவுண்ட் அல்லது நாலு ரவுண்டு கூட ஒரு சிலருக்கு வந்து வைப்பாங்க. இந்த மூணு ரவுண்ட்லையும் டைம் வேல்யூ கொடுத்து இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளார நீங்கள் இந்த இதை வந்து பண்ணி முடிக்கணும். ஸோ அதற்கு வந்து உங்களுக்கான மதிப்பெண்கள் நாங்கள் வந்து வேல்யூ பண்ணுவோன்றதை இன்டிமேஷனாக கொடுத்துட்டு அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இருபத்தி ஒன்றில் நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு பேக்கெட் மாதிரி கொடுத்து ஒரு காட்டன் துணி கொடுத்து அதில் வந்து பட்டன் வந்து ஸ்டிச் பண்ணணும், பேக்கெட் மாதிரி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத இருபத்தி ஒன்றில் வந்து கொடுத்துருந்தாங்க. அதற்கு பிறகு ரெண்டாவது டாஸ்க் பார்த்தீங்க அப்படின்னா மா இலையில் வந்து தோரணம். நம்ம மா இலையில் தான் தோரணம் பார்த்துருப்போம். இவங்க வந்து அதற்கு மாறாக வந்து வெத்தலையில் தோரணம் மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு வந்து மதிப்பெண்களும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ வெத்தலையை வந்து ஃபுல்லாக டேமேஜ் பண்ணக்கூடாதுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் வந்து கொடுத்துருந்தாங்க.
அதை வந்து தோரண வடிவில் வந்து பண்ணணும். அதை ஃபுல்ஃபில் பண்ணுறவங்களுக்கான மதிப்பெண்களை அங்கே வழங்குவோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதை ஒரு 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 இதுக்கும் ஒரு ஒரு டாஸ்க்குக்கும் ஒரு ஒரு மதிப்பெண்கள் அப்படின்றத நம்மள்ட்ட இன்ஃபர்மேஷனாக கொடுத்துட்டு தான் வந்து பண்ணுவாங்க. அடுத்தது தேர்ட் ரவுண்ட். ஸோ மூணாவது ரவுண்டில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் மாதிரி கொடுத்துட்டு அந்த குழந்தைங்களுக்கான டயக்ராம்லாம் இருக்கும்ல, ஸோ ஃப்ரூட்ஸு, அனிமல்ஸு இந்த மாதிரி இருக்கிற டயக்ராம் வந்து ஒரு சார்ட்டை வந்து உங்கள்கிட்ட ஒரு விசுவலைஸ்டாக காட்டுவாங்க. அந்த சார்ட்டில் நீங்கள் பார்த்துட்டு பார்க்காம ஒரு ஒயிட் பேப்பரில் எத்தனை சென்டென்ஸ் வந்து நீங்கள் அதில் பார்த்தீங்களோ அதை வந்து பார்க்காம எழுதணும். ஸோ அதில் இல்லாத ஒரு அனிமலோ இல்லை ஃப்ரூட்ஸோ எழுதிட்டீங்க அப்படின்னா மைனஸ் மதிப்பெண்கள். எத்தனை கேள்விகள் அதை எழுதுறீங்களோ கரெக்டாக ஒரு இருபது இருக்குன்னா இருபது டயக்ராம் கரெக்டாக எழுதிட்டிங்கன்னா அதற்கான மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து வழங்குவோன்றதை அந்த டாஸ்க் மூலியமாக கொடுத்துருந்தாங்க. இதுதான் இருபத்தி ஒன்றில் நடந்த ஒரு இன்ஃபர்மேஷன். டிசபிலிட்டிக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வேறு வேறு விதமான டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. பெண்களுக்கு தனியான ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. ஸோ சாரியை வந்து மடிக்கிறது, அப்புறம் வந்து கோலம் போடுறது, பூ கட்டுறது, இந்த மாதிரியான ஒர்க்கை வந்து பெண்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதில் நிறைய பேர் வந்து செலக்ட் ஆனது பார்த்திங்கன்னா பெண்கள் தான். ஸோ இருபத்தி ஒன்றில் நம்ம கம்பேர் பண்ணும்போது தொண்ணூறு சதவீதம் பெண்கள் மட்டுமே வந்து தேர்வு செஞ்சாங்க. நிறைய பேர் வந்து பல்வேறு மாவட்டங்கள்லேருந்தும் பல்வேறு மாவட்டத்துக்கு வேலைவாய்ப்புக்கும் வந்து போனாங்க. இப்போவும் பணி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதற்கப்புறமா நமக்கு இன்டர்வியூ இந்த ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் அதில் ஷார்ட் அவுட் பண்ணி ஒன் is to three ரேஷியோவில் வந்து இன்டர்வியூ வந்து கூப்பிடுவாங்க. போன தடவை வாய் அந்த செய்முறை தேர்வுக்கு வந்து கேட்டாங்க அப்படின்னா ஒன் is to ten ரேஷியோவுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. இந்த முறை அது அப்படியே சேஞ்ச் ஆகி ஒன் is to five அப்படின்ற ஒரு ரேஷியோவில் வந்து கூப்பிட்றாங்க. அதையும் வந்து இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செய்முறை தேர்வு வந்து எழுபது மதிப்பெண்கள், குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் இருபத்தி எட்டு. ஸோ இருபத்தெட்டு மார்க் எடுத்தாலே நான் செலக்ட் ஆயிடுவேனா அப்படின்றது கிடையாது. குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் எழுபது, அதாவது செய்முறை தேர்வுக்கு எழுபது மதிப்பெண்களாக இருந்தாலும் அதிகபட்ச மதிப்பெண்கள் எழுபது, குறைந்தபட்ச மதிப்பெண்கள் இருபத்தி எட்டு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தெட்டு மதிப்பெண்களுக்கு மேலதாக நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்த ரவுண்ட் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகும். ஸோ அந்த ஒன் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பணிக்கு ஐந்து பேர் அப்படின்றத கம்யூனல் வைஸாகவும் டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சிஸ் வைஸாகவும் ப்ரியாரிட்டி வைஸாகவும் வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அப்படி நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எக்ஸாக்டாக இதில் வந்து எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, ஒரு நூறு வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னா நூறு இன்ட்டு ஃபைவ் வந்து போட்டுக்கோங்க. அத்தனை பேரையும் வந்து நமக்கு அடுத்த ரவுண்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க அப்படின்றத இது மூலிமா தெரிய வருது. ஒரே மதிப்பெண்கள் எடுத்த எத்தனை பேர் வேணாலும் நாங்கள் வந்து இதில் கூப்பிடுவோன்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டு இதுலேருந்து ரெண்டு பேர் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அடுத்தது ஒன் is to three, ஒரு ஒரு கம்யூனல் வைஸாகவும் ப்ரியாரிட்டி வைஸாகவும் அடுத்த கட்டமாக இருக்கிற தேர்வு இன்டர்வியூவுக்கு வந்து ஒன் is to மூணு, ஒரு பணிக்கு மூணு பேர் அப்படின்றத வந்து ஷார்ட் அவுட் பண்ணி ஃபைனல் ரவுண்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. இது எல்லாமே டோட்டல் வேல்யூ ஒரு ஒரு நம்ம மதிப்பெண்களையும் ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஃபைனல் லிஸ்ட் அப்படின்னு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் இந்த ப்ராசஸ் அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ இது வரைக்கும் தெரில அப்படின்னா நம்ம இந்த விளக்கம் மூலியமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரிவு பட்டியல் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு எழுத்து தேர்வு மதிப்பெண்கள், செய்முறை தேர்வினுடைய மதிப்பெண்கள், வாய்மொழி தேர்வினுடைய மதிப்பெண்கள், டோட்டல் இரநூறு மதிப்பெண்களுக்கு இவ்வளவு கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணி உங்களுக்கான பணி நியமனம் அப்படின்றது விரைவிலே வந்து வழங்குவாங்க. ஸோ நம்ம இந்த ப்ராசஸ்லாம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு மே மாதம் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கும். ஸோ மே மாதத்துக்குள்ளாரவே இந்த பணிகள் நிறைவடைஞ்சிரும் அப்படின்றது வந்து நம்ம ஷோராக வந்து சொல்லலாம். அதனால் தொடர்ந்து வந்து இந்த செய்முறை தேர்வுக்கான டாஸ்க் வைஸாக நம்ம வந்து என்னென்ன பண்ணலான்றதை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த மாவட்ட நீதிமன்றத்துடைய ஷார்ட் லிஸ்ட் கூடிய விரைவில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ மதிப்பெண்கள் எவ்வளவு, நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து எனக்கு எழுபத்தஞ்சு எடுத்திருக்கேன், எழுபத்தி நாலு எடுத்திருக்கேன், எனக்கு கிடைக்குமான்னு வந்து கேட்க வேணாம். ஸோ எல்லாமே ஒரு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆட்சியர் பிரிவே வந்து உங்களுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து விரைவிலே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. கூடிய விரைவிலே பணிகள் அப்படின்றது துரிதமாக நடந்துகிட்ருக்கு. நமக்கு அப்டேட்ஸ் அப்படின்றது சீக்கிரமாக கிடைக்குன்றதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்தடுத்த அப்டேட் வந்து இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.